வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai சீரியலில் ஸோ வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். கறிக்கடை மணி வித்யாவை பார்க்க போகிறாங்க. போனதுக்கப்புறம் ஏன் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி வித்யா கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு மணி சொல்கிறாங்க, ஏம்மா அன்னைக்கு அந்த பொண்ணு தேடி வந்துடுச்சுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த பொண்ணியா ஒழுங்கா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இது கேட்ட மணி, பாப்பா அந்த மீனா பாப்பா இருக்காங்கல்ல அவங்க வந்தாங்கம்மா. ஏன் எப்படி வந்தாங்க, நீங்கள் எப்படி பார்த்தீங்க, எப்படி எப்படி இருந்தாச்சு, என்ன எதை சொல்லுங்க அப்படின்னு தடுமாறி கேட்குறாங்க. அதுக்கு மணி, ஏம்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்காங்கம்மா, அந்த பொண்ணு தான் மீனாவை கூட்டிகிட்டு வந்தாங்க என் கடைக்கு, புது கஸ்டமர்னு சொல்லி. ஏய்யா என்னையா அவங்க வந்தோன்னே கறி இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட மணி, ஏம்மா கஸ்டமர் எப்படிம்மா வேணாம்னு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இது கேட்ட வித்யா, சும்மா சும்மா மீனா இனிமேட்டு உன் கடைக்கு தான் ஏன் வருவாங்க அப்படின்னு வித்யா சொல்கிறாங்க. இது கேட்ட மணி, ஆமாம்மா அதாம்மா என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆனால் தான் உன்னை வந்து பார்த்து என்னன்னு போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட வித்யா, ஏய்யா இது பேசுறதுக்கு என்ன இருக்குது, இரு நான் ரோஹிணிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. இது கேட்ட மணி ரோஹிணி வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரோஹிணி வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் வித்யா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. யோ ஏன்யா ஏன் மீனாக்கு நீ கறி கொடுத்த, இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் பண்ணி அவரை கடைக்கு வர விடாம நீ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. பாப்பா நான் என்னம்மா பண்ணுறது, உங்கள் குடும்ப பிரச்சனையில நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது என் குடும்ப பிரச்சனை நீ வந்து மாட்டிக்கிட்டியா அப்படின்னு ரோஹிணி கோவமாக கேட்குறாங்க. இது கேட்ட மணி, அம்மாம்மா நீ பேமெண்ட் கொடுத்த அதுக்கு நான் நடிச்சு கொடுத்தேன் அவ்வளோதாம்மா, இதுக்காக என் பொழப்ப விட முடியாதும்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணியும் வித்யாவும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மணி சொல்கிறாரு, ஏம்மா இனிமேட்டு அந்த மீனா பொண்ணு சும்மா சும்மா என் கடைக்கு தான் வரும், அது கன்ஃபார்மாக எனக்கு தெரியும், மீனா பொண்ணு இனிமேட்டு சும்மா சும்மா என் கடைக்கு வரதான் போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டால் ரோஹிணி, அப்போ நீங்கள் ஒன்று பண்ணிவிடுங்க, பேசாமல் கடையை மாற்றிடுங்களேன் அப்படின்னு ரோஹிணி நக்கலாக சொல்கிறாங்க. வித்யா மனசில் நினைக்கிறாங்க, உன் பிரச்சனைக்கு யாரோட பொழப்ப வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம்ல அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க வித்யா. அதுக்கு மணி சொல்கிறாரு, ஏம்மா எனக்கு அந்த கடைக்கு ஒரு பேர் இருக்குது, ஒரு லொக்கேஷன், அந்த பேர் சொன்னாலே என் கடை தான் வந்து நிற்கும், அந்த கடையை போய் மாற்றி சொல்கிறியம்மா அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இது கேட்டால் ரோஹிணி, யோ ஓன் தப்பியாது, நீ அப்படி பண்ணியிருக்க கூடாதே, நீ ஏன் அப்படி பண்ண, நீ அப்படி பண்ணியிருக்க கூடாது, அந்த பொண்ணை வர விட்டுறக்கூடாது, நீ இப்போ நல்லா மாட்டிக்கிட்ட, இப்போ என்ன பண்ண போற நீயே சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட மணி, அதுதாம்மா நான் உன்கிட்ட கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ரோஹிணி சொல்கிறாங்க, நான் உனக்கு காசு தரேன், ஒரு பத்து லட்ச ரூபா தரேன், அதை வச்சு நீ வேற ஏதாச்சும் கடையை பெருசாக போட்டுரு வேறு இடத்துல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட மணி, ஆஹா இந்த டீல் நல்லா தான் இருக்கே அப்படின்னு சொல்லி வேற கடைக்கு மாற்றுறாங்க. ஆனால் அந்த புது கடை எங்கே இருக்குது அப்படின்னா முத்துவோட கார் ஷெட்டாண்டா இருக்குது. அதுவும் வச்சதுக்கு அப்புறம் தான் மணிக்கே தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் எப்படி எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.